வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் வாய்ப்பு எப்படி உள்ளது, தொடர் தோல்வியில் சிக்கிய சிஎஸ்கே பிளே ஆஃப் செல்ல வாய்ப்பு உள்ளதா? அதாவது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சீசனில் சிஎஸ்கே அணி தற்போது நான்காவது தோல்வியை தழுவியிருக்கு. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவியிருக்கு. முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பத்து ரன்களையும் எடுத்தது. இதனையடுத்து களமிறங்கிய லக்னோ அணியில் மார்க் ஸ்டோனிஸ் அவர்கள் அறுபத்தி மூன்று பந்துகளில் நூத்தி இருபத்தி நான்கு குவித்து லக்னோ அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தார். இதன் மூலமே சிஎஸ்கே அணி நடப்பு தொடரில் முதல் முறையாக சொந்த மண்ணில் தோல்வியை தழுவியிருக்கு. இதன் காரணமாக புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் இருந்த சிஎஸ்கே தற்போது ஐந்தாவது இடத்திற்கு சரிந்து இருக்கிறது. எட்டு போட்டிகளில் விளையாடி நான்கு வெற்றி நான்கு தோல்வி என எட்டு புள்ளிகளுடன் ரன் ரேட் ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒன்று என்ற அளவில் தான் சரிந்து இருக்கிறது. சிஎஸ்கே அணிக்கு எதிராக தொடர்ந்து இரண்டு வெற்றியை பெற்றுள்ள லக்னோ அணி தற்போது புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்து உள்ளது. லக்னோ அணி எட்டு போட்டிகளில் விளையாடி ஐந்து வெற்றி மூன்று தோல்வி என நான்காவது இடத்திலும் உள்ளது. ராஜஸ்தான் அணி பதினான்கு புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்திலும், கொல்கத்தா அணி பத்து புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், எஸ்ஆர்ஹெச் அணி மற்றும் லக்னோ அணி முறையே மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்திலும் இருக்காங்க. சிஎஸ்கே மற்றும் குஜராத் அணிகள் ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடத்தில் இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி ஆறு புள்ளிகளுடன் ஏழாவது இடத்திலும், டெல்லி அணி ஆறு புள்ளிகளுடன் எட்டாவது இடத்திலும், பஞ்சாப் அணி நான்கு புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்திலும், ஆர்சிபி அணி இரண்டு புள்ளிகளுடன் பத்தாவது இடத்திலும் இருக்காங்க. இதனால் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் செல்ல வேண்டுமென்றால் எஞ்சியுள்ள ஆறு போட்டிகளில் குறைந்தபட்சம் நான்கு போட்டிகளாவது வெல்ல வேண்டும். இன்னும் சிஎஸ்கே அணி சொந்த மண்ணில் மூன்று போட்டிகளில் விளையாட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.